அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் வரும் பதினாறாம் தேதி அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் கியூபா வீராங்கனை குஷ்மானை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றார். இந்த வெற்றியின் மூலம் ஒலிம்பிக் மல்யுத்தம் பெண்கள் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இந்த நிலையில் வினேஷ் போகத் உடல் எடை சில கிராம்கள் வரை கூடியிருப்பதால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. வினேஷ் போகத் உடல் எடை சில கிராம்கள் வரை கூடியிருப்பதால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், வினேஷ், நீங்கள் சாம்பியன்களில் ஒரு சாம்பியன். இன்றைய பின்னடைவு வேதனை அளிக்கிறது. நீங்கள் வலுவான மனநிலை கொண்டவர் என்பதை நான் அறிவேன். வலுவாக திரும்பி வா. நாங்கள் அனைவரும் உங்களுக்காக வேரூன்றி இருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்தியாவிற்காக இரண்டு பதக்கங்களை வென்றெடுத்த வீராங்கனை மனு பாக்கர் நாடு திரும்பியுள்ளார். ஏர் இந்தியா விமானம் மூலம் பாரிஸிலிருந்து டெல்லிக்கு இன்று காலை வந்திறங்கிய மனு பாக்கருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேபாளம் காத்மண்டுவில் இருந்து ரஷுவா நோக்கி சென்று கொண்டிருந்த ஹெலிகாப்டர் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் ஐந்து பேர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கையில் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் வருகிற பதினைந்தாம் தேதி முதல் தொடங்குகிறது. இந்த நிலையில் இலங்கை பொதுஜன பெரமுனா கட்சியின் அதிபர் வேட்பாளராக நமல் ராஜபக்சே தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் அரையிறுதியில் அவரிடம் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தோல்வியடைந்த கியூப வீராங்கனை குஷ்மான் இறுதிப் போட்டிக்கு விளையாட தகுதி பெற்றுள்ளார். அதே சமயம் வினேஷ் போகத்தின் தகுதி நீக்கத்திற்கு எதிராக முறையீடு செய்துள்ளதாக இந்திய ஒலிம்பிக் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.